மேற்கு வங்க மாநிலத்தில் முர்ஷிதாபாத்தில் நடந்த கலவரத்தை குறித்த உண்மை கண்டறியும் குழு இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கையை வந்து கோர்ட்ல தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இன்னைக்கு இருக்கிறது. அந்த கலவர சமயத்துல அங்க வந்து காவல்துறையினர் இல்லை, இருந்தவர்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அங்க இருக்கக்கூடிய இந்த லோக்கல் லீடர், அதாவது துலியாங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய லோக்கல் லீடர் மெஹபூப் ஆலம் அப்படிங்கிறவர் தான் இந்த மொத்த கலவரத்தைக்குமே பிளான் பண்ணி கொடுத்து அவருடைய ஒரு வழிகாட்டுதலின் பேர் தான் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் இன்னைக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. அந்த பகுதி எம்எல்ஏ அந்த கலவரம் நடந்த அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவர் அந்த பகுதியில் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு அவர் எதுவுமே ஆக்ஷன் எடுக்காம போனதாகவும் அந்த செய்தியில் அந்த அறிக்கையில் அவங்க கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு முக்கியமான அந்த மெயின் அட்டாக்கே 2:30 மணி, அதாவது விடிகால தொழுகைக்கு அப்புறமா இந்த மெயின் அட்டாக் என்பது மத்தியானம் அந்த 2:30 மணிக்கு அப்புறம் இந்த அட்டாக் முழுக்காக நடந்து தொழுகைக்கு அப்புறம் நடந்திருக்கிறது.
தொழுகைக்கு அப்புறம், அதான் தொழுகைக்கு அப்புறம்
அதுக்கப்புறம் என்னன்னா முகத்தை எல்லாம் மறைத்து கொண்டு தங்களுடைய யார் அப்படிங்கிற அந்த ஐடென்டிட்டி தெரியாம வந்துதான் அவங்க வந்து தாக்கியிருக்கிறார்கள். தாக்கியதோடு மட்டும் இல்லாமல் வீடுகளை எல்லாம் சூறையாடிருக்கிறார்கள், கோவில்களை எல்லாம் தாக்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 113 வீடுகள் வந்து மிகவும் மோசமான நிலை, அதாவது நீங்க சரிப்படுத்தவே முடியாது, புதுசாக தான் கட்டணுங்கிற நிலையில வந்து அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர இந்த மக்கள் எல்லாம் இங்கிருந்து தப்பிச்சு, அதாவது மொத்த ஹிந்து மக்களும் இங்கிருந்து தப்பித்து தங்களுடைய உறவினர்கள் வீடுகள் அந்த மாதிரி போய் மால்டால போய் அடைக்கலமாக போகும் பொழுது காவல்துறையினர் அவர்களை அங்கே இருக்க விடாமல் திரும்ப அவங்க வந்து இந்த இடத்துக்கே அவர்களை வந்து துரத்தி விட்டிருக்கிறார்கள். சில பேரை வந்து அவங்க உறவினர் வீட்டுக்கு போனவங்களை திருப்பி இழுத்துட்டு வந்து கொலையும் பண்ணியிருக்கிறார்கள் அங்கிருந்த அந்த பயங்கரவாதிகள், கலவரத்தை ஏற்படுத்தியவர்கள். கோவில்களும் சூறையாடப்பட்டிருக்கின்றன. இந்த அறிக்கைகளை எல்லாம் இன்னைக்கு வந்து கோர்ட்ல வந்து சமர்ப்பித்திருக்கிறார்கள்.
இது கோர்ட் அப்பாயிண்டட் கமிட்டி. இது எந்த அரசியல் கட்சியோடதோ இல்லை எந்த ஹிந்து அமைப்போடு கமிட்டி இல்லை. இதுக்கப்புறமும் இந்த அரசாங்கம் கலைக்கப்படாமல் எதற்காக இருக்கிறது, இதை ஏன் பார்த்து கொண்டிருக்கிறது மத்திய அரசு என்ற கேள்விக்கு திரு அமித்ஷா அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். ரெண்டாவது, இதில் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு ஹிந்துக்கள் அங்கிருந்து மால்டா தலைநகருக்கு அங்கிருந்து விரட்டி போறாங்க. திருப்பி அவங்க அங்கிருந்து அங்கே போகாமல் காவல்துறையினர் தடுக்கிறார்கள். காவல்துறையினர் அங்கே இல்லைங்கக்கூடியதுதான் எல்லா பேப்பர்லையும் ஹைலைட்டாக போட்டிருந்தாங்க. இந்த செய்தியெல்லாம் நீங்க ஹைலைட்டாக போட்டிருக்கணும்.
நிச்சயமாக
அப்போ கலவரம் என்பது காவல்துறையுடன் துணையுடன் நடந்திருக்கிறது, நம்பர் 1. ரெண்டாவது, யாரு வீட்டுல எல்லாம் யாரு போய் ஒளிஞ்சிருக்காங்க திருப்பி கூட்டிட்டு வர்றது. அப்ப இந்த துப்பு கூட காவல்துறைக்குள்ள அந்த ஊர்ல இருக்கிற இன்டெலிஜென்ஸ் கூட துலுக்கனுக்கு இந்த துப்பை கொடுத்து கூட்டு வந்து கொல்லுன்னு சொல்லிச்சா? இந்த கேள்வி இருக்கு. அதனால அந்த ஸ்டேஷன்ல வேலை பார்த்த அவ்வளவு பேரும் இல்லை அந்த இடத்துல அந்த டிஎஸ்பி லிமிட்டுக்குள்ளேயோ வந்து அவ்வளவு போலீஸ்காரங்க மேலேயும் நீங்கள் வந்து முதல்ல வேலையை விட்டு நீக்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாமே they should be tried under criminal act. ஒரு கலவரம் நடக்கும்போது கண்டுக்காம போறதே வந்து
கிரைம்.
பணியை செய்யாதது. ஆனா கலவரக்காரனோடு ஒத்து சேர்ந்து பண்ணினதுங்கக்கூடியது it is not only negligence of duty, it is an act of murder. Not only that, it is this amounts to planned rioting. அதனால துலுக்கனுக்கு மேலே நீங்கள் என்னெல்லாம் கேஸ் போடுறீங்களோ அதையும் கூட 3 பங்கு செக்ஷன்ல முதல்ல இந்த போலீஸ்காரங்களை நீங்கள் ஜெயிலில் போடணும். அப்போதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம வேலை பார்க்குறோம், இந்த நாடு தான் நமக்கு சம்பளம் தருது அப்படிங்கக்கூடிய உணர்வு காவல்துறைக்கு வரும். பாருங்க, இப்போ தமிழ்நாட்டிலே ஒரு உதாரணம், இந்த தீவட்டிப்பட்டில் மசூதியை கட்டுறதுக்கு ஸ்டே பண்ணுது ஹைகோர்ட்டு.
ஹைகோர்ட்
ஸ்டே பண்ணதுக்கு அப்புறம் அவன் கட்டுமான வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதை கட்டுறதுக்கு எங்கேயோ உத்தரவுன்னு கேட்ட இந்துக்களை நாங்க உள்ள பிடிச்சி போட்டு விரட்டி போடுவோம்னு 3 போலீஸ்காரனை போட்டு அந்த இடத்துல கட்ட வச்சாங்க. இந்த ஸ்டே வர்றதுக்கு முன்னாடி. ஸ்டே வந்த அப்புறம் போலீஸ்காரங்க போகல. அப்ப இந்த நாட்டோட சட்ட ஹைகோர்ட்டின் ஆர்டர் நாங்க மதிக்க மாட்டோம் அப்படிதானே தீவட்டிப்பட்டி போலீஸ் இருந்தது. அப்ப இந்த மால்டா போலீஸுக்கும் தீவட்டிப்பட்டி போலீஸுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு பெருசா? ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எங்க துலுக்கனுக்காக ஹைகோர்ட் ஆர்டர் மதிக்கல, அங்க துலுக்கம் பெருவாரியாக இருக்கிறதுனால கூட்டி கொடுக்குறாங்க கொல்றதுக்கு. இது ஒண்ணுதானே வித்தியாசம். மற்றபடி ரெண்டு போலீஸோடு செயல்படக்கூடிய அந்த பிரின்சிபிள் ஒன்னா தானே இருக்கு. We are not bound by Indian law, we are bound by something else. அங்க உள்ளதுக்கு இங்க உள்ளதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
கிடையாது.
ஒரு வித்தியாசம் இல்லை. இல்லை, என்ன இங்க வந்து குறவு இன்டென்சிட்டி, அங்க இன்டென்சிட்டி கூடுதல், இவ்வளவுதான்.
கூட
மற்றபடி the principle is the same. அங்கேயும் நீங்க என்ன சொன்னீங்க, ஒரு எம்எல்ஏ வந்தாரு, அதுக்கப்புறம் வேற ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்தார், அவர் பார்த்தாரு.
வந்தார்.
இங்க தீவட்டிப்பட்டில் என்ன நாகூர் மீரான்னு ஒரு கவர்மெண்ட் ரெவென்யூ ஸ்டாஃப் இருந்தார், அவர் எல்லாத்தையும் பண்ணிட்டு போட்டாரு. இதுதானங்க வித்தியாசம் ஒன்றும் இல்லையே. ஸோ பெங்காலில் இருக்கக்கூடியது இங்க சின்ன அளவில் நடக்குது, அங்கே பெரிய அளவில் நடக்குது, இவ்வளவுதான். ஆனா நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த அண்ணன் தம்பி மாமன் மச்சான் இது எல்லா இடத்துலையும் இந்த நீங்க இந்த துலுக்கனை இப்படி நம்ம கூட வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அவன் எங்க இருந்தாலும் அவன் புத்திய காட்டத்தான் செய்வான். இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. யோசிச்சு பாருங்க, அஃபீஷியல் ஆனாலும் எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ் ஆனாலும் யாருமே சட்டத்தை மதிக்கல.
இப்ப நேரடி நடவடிக்கை கல்கட்டால நடந்ததை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அந்த நேரடி நடவடிக்கையில காவல்துறை எப்படி செயல்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தானே இன்னைக்கும் செயல்பட்டிருக்கு.
நிச்சயமாக.
கல்கட்டா கார்னேஜ் அப்ப என்ன எப்படி செயல்பட்டதோ அந்த மாதிரி தான் இன்னைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப என்ன மாற்றத்தை இந்த மதச்சார்பின்மையை இந்த நாட்டுல கொண்டு பூத்துனவனுங்க 75 வருஷத்துல எந்த மாற்றண்டா தூள் கொண்டு வந்திருக்கு மதச்சார்பின்மையில? அன்னைக்கு அவன் எப்படி கொண்டாலும் அதே மாதிரி தான் கொண்டுகிட்டு இருக்கான். அன்னைக்கு எப்படி கற்பழிச்சாலும் அப்படித்தான் கற்பழிக்கிறான். அன்னைக்கு எப்படி கோயில் அடிச்சாலும் அதே மாதிரி தான் இன்னைக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு எப்படி காவல்துறை அவன் இருக்கிற இடத்துல செயல்பட்டதோ அதே மாதிரி தான் இன்னைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு ஒரு துலுக்க அரசியல் பொசிஷன்ல இருந்து எப்படி செயல்பட்டானோ அதே மாதிரி தான் இன்னைக்கும் செயல்பட்டு இருக்கான். என்ன மாற்றத்தை இந்த நாடு இதுவரை சந்தித்தது? அப்ப இதுதான் இந்த நாட்டின் பிரிவினைக்கு காரணம் என்று சொன்னால், இப்ப இன்னைக்குள்ள சூழ்நிலை அடுத்த பிரிவினைக்கு தானே இன்னைக்கு வந்து உங்களுக்கு இழுத்து சென்று கொண்டிருக்கிறது.
நிச்சயமாக.
அப்ப இதை எப்பொழுது இந்த நாட்டு மக்கள் உணரப்போகிறார்கள்? இதை எப்பொழுது அமித்ஷா உணரப்போகிறார்? இதை எப்பொழுது நரேந்திர மோடி உணரப்போகிறார்? அப்ப ஒரு ஹிந்து கன்சாலிடேஷன் வரணுங்கிறதுக்காக வேண்டி ஹிந்துக்கள் சாகணுமா?
அதுவும் தொடர்ந்து மேற்கு வங்கத்துல வந்து கிடைக்கிறது.
தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால நான் வந்து இதுல வந்து திரிணாமுல் காங்கிரஸுக்குள்ள எம்எல்ஏ அங்க உள்ள போலீஸ்காரங்க செயல்படுறாங்கன்னு சொல்றதெல்லாம் சரி, வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது யார்?
மத்திய அரசு.
தொடர்ந்து. அப்ப என்ன ஹோம் மினிஸ்ட்ரிக்கு வந்து அப்போ உங்களுக்கு வந்து ஒரு உத்தரவாதம் கிடையாதா? ஹோம் மினிஸ்ட்ரியோட அப்ஜெக்டிவ் என்ன? You have to maintain internal
Internal
law and order இல்லையா?
peace. S, peace.
Internal peace that you have to ensure. அப்போ இதை என்ஷூர் ஒரு கவர்மெண்ட் திட்டமிட்டு ஒரு மாநில அரசு பண்றதுன்னு அதை நீங்க தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கு, நாங்கள் தொடர்ந்து அழுதுகிட்டே இருப்போம். எங்க ஹோம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் போனாலே அங்கே வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறான். அப்போ எப்படிப்பட்ட ஒரு இடத்த நீங்கள் எவ்வளோ நாள் விட்டு வச்சிருக்க போறீங்க? அப்போ உங்களுக்குள்ள 356 பயன்படுத்தப்படாது அப்படின்னு உங்களுக்குள்ள அந்த ஒரு முக்கியமான ஒரு இதுதான் எங்களது கொள்கை, அதுக்காக மக்கள் சாக முடியும்.
அதுக்காக மக்கள் சாகணுமா?
அப்போ 356 எதுக்கு வச்சிருக்கான்? At least that you have to use it. நாங்கள் ஒரு இடத்துலையும் நாங்கள் செய்யவில்லைன்னு நீங்க ஓட்டுக்காக வேண்டி அதை காட்டுறதுக்காக ஹிந்துக்கள் சாகணுமா? அவசியம் இல்லையே. அப்ப ஹோம் மினிஸ்ட்ரியே தேவையில்லையே. ஐபிஎஸ் உங்க கீழே தானே இருக்கு, ஐஏஎஸ் இருக்குல்ல.
எஸ்.
10 ஆபீசரை நீங்க வந்து சென்ட்ரல் சர்வீஸுக்கு கூப்பிட்டு வேற எங்கேயும் ஒரு 10 பயங்கரவாத இடத்துக்கு போஸ்டிங்கை போடுங்க பார்ப்போம். நாளைக்கு எவ்வளோ ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் சட்டத்தை மீறி வேலை செய்யறான் பார்ப்போம். ஒரு பயனும் செய்ய மாட்டான். இந்த பவரை இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பயன்படுத்த போகிறதுங்கிறது தான் எனக்கு தெரியல. நான் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், பல வருஷமா நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இன்னைக்கு வந்து பெங்காலுக்கு இந்த ரிப்போர்ட்டுங்க கூடிய இப்போ நீதிமன்றத்தை கொடுத்துருக்காங்க. நீதிமன்றமும் ஒவ்வொரு டயத்திலையும் வந்து இந்த போலீஸ்காரர்களை கண்டிக்கிறோம், இவர்களை கண்டிக்கிறோம்.
இல்லை, இப்போ நான் கேட்குறேன், இந்த கவர்னருக்கு வரும்போது 142 எடுத்து நாங்கள் வேகமாக செயல்பட்டே இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லாததுக்கு.
ஆமா. ஆமா.
ஏன் இப்போ 142 வச்சு இதுக்கு கொடுக்குறாங்களான்னு பார்க்குறேன் நான்.
ம். நிச்சயமா செய்யணும் இல்லையா இப்ப?
செய்யணும்ல, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மத ரீதியாக இப்படி துன்புறுத்தப்படுகிறார்கள், அதனால இங்கே இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் இனி நானே நிர்வாகத்தை எடுத்து
ம்.
அங்கே அமைதியை நிலைநாட்ட போகிறேன். இப்போ சொல்கிறேன், இப்போ 142 இப்போ ஞாபகம் வருதான்னு பார்க்கணும். ஜட்ஜிகளுக்கெல்லாம் இப்போ ஞாபகம் வராது. என்ன சாகரமே இந்து, இடிக்கப்படுவது இந்துக்களின் கோயில், கற்பழிக்கப்படுவது இந்து தாய்மார்கள், 142 ஞாபகம் வராதே. ஏதோ ஒரு பிஜேபியில் இருக்கிற மந்திரி ஏதோ மத்திய பிரதேசத்தில் அந்த இராணுவத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்மாவை பற்றி ஒரு கமெண்ட் சொல்லிட்டாரா, தப்பு அவர் சொன்னது, அவர் சொன்னதை நியாயப்படுத்தலை, அதுக்கு அவரும் மன்னிப்பு கேட்டார். இதுக்கெல்லாம் SIT போடுது கோர்ட். அவ்வளோ பெரிய பிரச்சனை, இது பிரச்சனையே இல்லை. இப்போ இந்த மாதிரியான அறிக்கைகளுக்கு என்ன விலை இருக்கும் சார்? ஒரு அறிக்கைன்னா அதுக்கு ஒரு விலை இருக்கணும். It should have a value. இதனால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அதிகபட்சம் நம்ம இந்த ஸ்டேஷனில் இருக்கிற 2 ஆஃபீஸரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க, இந்த கொடுத்துருக்கிறவன் மேலே கேஸ் போட போகிறீங்க, இந்த கேஸ் அவன் ஜாகம் வரல, அவன் பையன் ஜாகம் வர அதை போய் சேர போகிறது இல்லை, இவனை ஏற்றி அவனா சாட்சி சொல்ல வருவானே,
யாரும் வர மாட்டாங்க.
அவன் திருப்பி அடுத்த எலெக்ஷன் நின்று ஜெயிக்கவும் போகிறான். ஏன்னா ஊரில் அம்பிட்டு பேரும் துருக்கம் ஆயாச்சு, இன்னும் பங்களாதேஷ்காரன் பாதி பேரும் இங்கே கொண்டு தூக்கி வச்சாச்சு, கூட ரோஹிங்கியாவும் கொஞ்சம் சேர்த்தாச்சு. அப்போது அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பாதுகாப்பு என்ன, அப்படியே அவன் பாதுகாப்புக்கு ஓடிட்டு போனா அவனையும் திருப்பி கொண்டு போய் கொண்டாச்சு.
நிச்சயம்.
இதெல்லாம் அந்த அறிக்கையில வந்திருக்கிற விஷயம். அதனால இந்த மாதிரியான அறிக்கைகள்னால ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும், இந்த மாதிரி அறிக்கைகள்னால ஒரு பெரிய விஷயம் ஏற்படும். இந்த நம்பிக்கையை நான் இழந்து கொஞ்ச நாளாச்சு. ஏன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்திருக்கு, ஒன்றும் மத்திய அரசு பெருசாக பண்ணலை. ஆனால் இந்த விஷயம் நம்ம எதற்காக இந்த செய்தியை நம்ம ஒவ்வொரு ஹிந்துவுக்கும் கொண்டு போகணும், செயல்படாத மத்திய அரசை செயல்பட வைக்க வேண்டும். ஒரு CAA சட்டத்துக்கு எதிராக இந்த நாடு முழுக்க துலுக்கம் போறான்னா ஒன்று சட்டம் கொஞ்ச நாள் பாஸ் செய்யப்பட்டது, கரெக்டா?
கண்டிப்பாக
கொஞ்சம் டிலே பண்ணாங்க.
பண்ணாங்க. ஆமா.
விவசாய சட்டம் ஒரு காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்காக பாஸ் செய்யப்பட்டது,
இப்போ வரைக்கும் கொண்டு வரவில்லையே.
கொண்டு வரல. இப்போ இந்த அறிக்கையின் மீது எப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றால், அதற்கு துலுக்கம் எதை ஃபாலோ பண்ணா, இதுக்கு காலிஸ்தான் பயங்கரவாதி எதை ஃபாலோ பண்ணானோ அந்த வழியை ஹிந்துக்கள் பின்பற்றினால்தான் ஹிந்துக்களுக்கு நியாயம் கிடைக்கும். அதற்கு இந்த அறிக்கை பயன்பட்டால் உண்மைக்கு அது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.